கற்பகம் என்று சொன்னால் தேவலோகத்தில் இருக்கக்கூடிய மூன்று விதமான உயர்ந்த பொருள்கள். ஒன்று நினைத்தால் அதை தரக்கூடியது, அதுதான் கற்பக விருட்சம், கற்பக மரம். மற்றொன்று கேட்டால் தரும், அது காமதேனு, காமதேனு என்று சொல்லக்கூடிய கோமாதா. மற்றொன்று பார்த்தாலே நமக்கு நன்மை அளிக்கக்கூடிய சிந்தாமணி. இந்த கற்பக விருட்சம், காமதேனு, சிந்தாமணி மூன்றுமாக இருக்கக்கூடிய தேவலோகம். அந்த தேவலோகத்திலே இருக்கக்கூடியவர்களே வழிபாடு செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால், அந்த கற்பகம் போல நாம் அந்த சன்னிதானத்திலே என்ன நினைக்கிறோமோ நினைக்கின்ற அத்தனையும் அள்ளி வழங்கக்கூடிய அற்புதமாக அவன் இருக்கிறானாம். அந்த மரங்களிலே எல்லாம் அவன் கற்பக தருவாக இருக்கிறான். தருவிலே கற்பகம். அதன் கீழே இருந்து நாம் என்ன நினைக்கிறோமோ அது நமக்கு கிடைத்து விடுகிறது. ஆகையினாலே நல்லதையே நினைக்க வேண்டும், நல்லதையே பேச வேண்டும், நல்லதையே சொல்ல வேண்டும் என்று நாம் சொல்லுகிறோம். ஏனென்றால் கற்பக மரம் நினைத்ததையெல்லாம் கொடுக்கும். இறைவன் சன்னிதானத்திலே இருந்து நாம் என்ன நினைக்கிறோமோ அதை அவன் இறைவன் நிறைவேற்றி தருகிறான். ஆகையினாலே தான் அவன் எப்படி இருக்கிறானாம், தருவிலே கற்பகம், தணலிலும் பனி மழை. எங்கும் அப்படியே தணல் போலே சுட்டு புசுக்குகிறது என்று சொன்னால் அவன் அந்த தருணத்திலே பனி மழை பெய்தால் எப்படி குளிர்ச்சியாக இருக்குமோ அப்படி இருப்பானாம். தருவிலே கற்பகம், தணலிலும் பனிமழை. அந்த பனிமழையாக இருந்து குளிர்ச்சியை தரக்கூடிய அந்த இறைவன், அந்த எல்லாம் வல்ல பரம்பொருள், தாய் படைத்த கருவிலும் காவலன், காட்டிலும் சேவகன், கருத்து எழுந்த இருளிலும் ஒளியவன்.